ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கு ஆண்டாள் அருளிய Thiruppaavai யிலிருந்து ஒரு அற்புதமான பாசுரம், 12வது பாசுரத்தை இன்றைக்கு அனுபவிக்கலாம். கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்தரவாய் இனித்தானும் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து ஏலோர் எம்பாவாய். இளங்கன்றுகளை உடைய எருமைகள் கன்றுகளுக்கு பாலூட்ட எண்ணி இரக்கத்துடன் காம்புகள் வழியாக பாலை பெருக்குகின்றன. இதனால் அந்த வீடே சேராகிறது. அந்த சேராகும் வீட்டு இடையனுடைய தங்கையே, தலைகளில் பனித்துளிகள் விழ நாங்கள் உன் வீட்டு வாசலில் நிற்கிறோம். தென்னிலங்கை ராவணனை சினந்து கொன்ற மனத்துக்கு இனிய ராமபிரானது புகழை பாடுகிறோம். நீ வாய்தரவாமல் தூங்குவதை எல்லா வீட்டினரும் அறிந்து கொண்டார்கள். இப்பொழுதாவது எழுந்திரு என்பது நேரடியான ஒரு பொருள். இந்த பாடலிலே கண்ணனுடைய அருமை தோழன் ஒருவன் கிருஷ்ண பக்தியால் பால் கறப்பதையும் மறந்துவிட்டு கிருஷ்ணனை பிரியாமல் அவனுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுடைய தங்கையை எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலை பொறுத்த மட்டிலே இந்த பாடலையும் இதற்கு முன்னைய 11வது பாடலையும் சேர்த்து வைத்து ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். முன் பாடலிலே கறவைகள் பலவற்றை தனி ஒருவனாக இருந்து கறப்பவன் வருகிறான், திண்மை உள்ளவன் வருகிறான். இந்த பாடலிலோ கறப்பாரின்றி கன்றின் நினைப்பால் பால் பெருக விட்டு நிலம் சேராகிறது. அங்கு கடமை செய்தார் இருந்தனர், கடமை செய்வார் இருந்தனர். இங்கு கடமை செய்வார் இல்லை. இல்லாமைக்கு காரணம் கடமையில் ஈடுபாடு இல்லாமை அல்ல, அதனினும் பெரிய கிருஷ்ண பக்தி. முன் பாடல் கர்மயோகத்தை பற்றி கூறுவதாகவும் இந்த பாடல் பக்தி யோகத்தை கூறுவதாகவும் சொல்கிறார்கள். கர்மயோகம் செய்ய வேண்டியதே, ஆனால் பக்தி யோகத்தில் ஈடுபட்டு கைங்கரியத்தில் தொண்டில் ஊற்றமுடையவனுக்கு தானாக கர்மம் கை நழுவி போனால் தவறு இல்லை எனும் உயர்ந்த பொருளை இந்த பாசுரம் உள்ளுரையாக கூறுகிறது என்று சொல்வர் பெரியோர். இப்பொழுது பாசுரத்தை அனுபவிக்கலாம். இளம் கன்றுகளை உடைய எருமைகள் பால் கறப்பவர்கள் இல்லாமையாலே முளைக்கடுப்பாலே கதறி கனைத்து அதற்கு மேலே தன் கன்று பசியால் துன்பப்படுமோ என்று இறங்கின. இது எப்படி என்றால் எம்பெருமானின் வாத்சல்யம் போன்றது. உயிர்கள் என்ன பாடுபடுகிறார்களோ என்று எனும் பகவானின் குணம் போன்றது இது வாத்சல்யம். இன்னும் ஒருபடி மேலே சென்றால் இந்த குணம் மனித குலத்தை சார்ந்தவர்களை விட கறவைகளிடம் மேம்பட்டு இருக்கிறது. கறவைகள் தம் கன்றினை நினைத்தாலே போதும் பால் சொரியும். இங்கே பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து என்று வரக்கூடிய மாணிக்க வாசகரின் வாக்கியம் இங்கே ஒப்பு நோக்கத்தக்கது. அப்படி அந்த கறவைகள் தம் கன்றின் நினைவாலே இறங்கி பாலை சொரிகின்றன. அதை கறப்பார் இல்லை. கலங்கள் ஏந்தி ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதழைப்ப என்று சென்ற பாசுரத்திலே சொன்னபடி கலங்களை வைத்து அந்த பால்களை வாங்க வாங்க குடம் நிறைப்பதற்கு ஆள் இல்லாத காரணத்தினாலே அந்த பால் வீட்டை சேராக்கிவிட்டது. பால் வீடு முழுக்க சேராகி இருக்கிறது. வீட்டிலே பால் வெள்ளமென பெருகி வீட்டையே சேராக்கும் அளவுக்கு அங்கே வளமை இருக்கிறது என்பதை இங்கே புரிந்து கொள்ளலாம். அதான் சொல்கிறார்கள், அவளை அழைக்கும் பொழுது நற்செல்வன் தங்காய் என்று அழைக்கிறார்கள். நற்செல்வன். அந்த காலத்திலே செல்வத்தை ஆடு மாடு பசு என்றும் கூட்டத்தின் அளவினால் தான் அளவிட்டார்கள். யாரிடம் அதிகமாக ஆனிரை உள்ளதோ அவன்தான் செல்வந்தன். அவ்வளவு ஏன், மாடு எனும் தமிழ் சொல்லுக்கு செல்வம் என்ற பொருள் உண்டு. அப்படிப்பட்ட செல்வந்தனுடைய தங்கையே என்று அழைக்கிறார்கள். ஆனால் அவனுக்கு செல்வம் இருக்கிறது, அதே சமயத்திலே கண்ணனிடம் பெரிய பக்தி இருக்கிறது. இந்த பக்தி காரணத்தினாலே தான் அவன் இந்த கடமையை விட்டுவிட்டு கிருஷ்ணனுக்கு கைங்கரியம் செய்ய சென்று விட்டான். இங்கே மாடுகள் கறந்து சேராகிவிட்டன. அந்த சேர் இருக்கிறது, அதற்கு மேலே நாங்கள் நிற்கிறோம். வெளியே பனி, மார்கழி மாதம் அல்லவா, பனி எங்கள் தலையிலே பெய்து கொண்டிருக்கிறது. வெளியே பனி எங்கள் தலைமேல் பெய்கிறது. நாங்கள் உன் வாசலின் முன் வந்து பால் சேற்றிலே நிற்கிறோம் என்கிறார்கள். மேலே பனி வெள்ளம், கீழே பால் வெள்ளம், மனதிலே கிருஷ்ண பக்தி என்னும் மால் வெள்ளம். அப்போதும் அவள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறாள், பதிலே சொல்லவில்லை. சரி, இவள் இப்படித்தான், கிருஷ்ணனை பற்றி சொன்னால் இவள் இப்படித்தான் கிடப்பாள், ராமனை பற்றி பாடுவோம் இவளை எழுப்ப என்று எண்ணி சொல்லுகிறார்கள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்தரவாய் என்கிறார்கள். கண்ணன் ஊரிலே வந்து ராமனை பற்றி பாடுவது யார் என்றாவது அவள் எழுந்திருக்கலாம் என்று எதிர்பார்த்தாளாம் வெளியே இருந்த கோபி. ஆனால் அதற்கும் அவள் அசையவில்லை. ராமனுக்கு மனதுக்கு இனியான் என்ற அடைமொழியை ஆண்டாள் கொடுக்கிறாள். அற்புதமான ஒரு அடைமொழி. தந்தை தசரதனுக்கு ராமன் மனதுக்கு இனியவன். கோசலை ஏன் கைகேயி கூட ராமனிடம் மிகுந்த பாசம் கொண்டவள். லக்குவனோ அவனை ஒரு கணமும் பிரியச் சகியான். பரதனுக்கோ ராமன் தந்தையிலும் மேலானவன். அயோத்தி மக்களோ உண்ணும் நீரினும் உயிரினும் அவனை உகப்பவர்கள் என்று சொல்வான் கம்பன்.
அவன் ஏழை, ஏதலன், கீழ்மகன் என்று பாராது குகனிடம் நட்பு கொண்டவன். குகனையும் சுக்ரீவனையும் வீடணனையும் தனது தம்பியராக ஏற்றுக்கொண்டு உடன் பிறந்தார் எழுவரானோம் என்று பிரகடனப்படுத்தியவன் ராமன். அப்படிப்பட்ட மனத்துக்கு இனியானை பாடவாவது எழுந்திராய், இனிதாவது எழுந்திராய், நீ இப்படி உறங்குவது சரியா? எல்லாருக்கும் எல்லா வீட்டுக்காரர்களுக்கும் தெரிந்து விட்டது, எழுந்திரு என்று எழுப்புகிறார்கள். இங்கே மற்றொரு கருத்தையும் இங்கே பார்க்க வேண்டும். ஒரு பான அந்த கடைசியாக சொன்னபடி, இதோ பார்த்தாயா, பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டில் எல்லாம் எழுந்து விட்டார்கள். நாங்கள் நிற்பது, அழைப்பது, நீ தூங்குவது எல்லார் வீட்டாருக்கும் தெரிந்து விட்டது. தூங்கு மூஞ்சி என்று பரிகாசம் செய்வார்கள், எழுந்து வா என்று மறைமுகமாக சொல்கிறார்கள். இங்கு அனைத்து இல்லத்தாரும் அறிந்து என்பதற்கு ராமானுஜர் பிறந்த பின் ஓரான் வெளி இருந்த சம்பிரதாயத்தை மாற்றி, அந்த முறையை மாற்றி, ஆசையுடையோர்க்கெல்லாம் திருமாலை அடையும் வழிகள் மந்திர மறைப்பொருட்கள் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது போல ஆசையுள்ளோர்க்கெல்லாம் அறைமின் என்று சொன்னார் ராமானுஜர். அதுபோல இங்கு வெளியே இருக்கிறவர்களுக்கெல்லாம் தெரிந்து விட்டது, அனைத்தில்லத்தாரும் அறிந்து என்று சொல்கிறார்கள் என்று பெரியவர்கள் அனுபவிக்கிறார்கள். இந்த அளவிலே இந்த பாசுரத்தினை நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன். நன்றி.